Hi dears, welcome back A V S Flow. இன்றைக்கி Health mix எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கப்பு பாசிப்பருப்பு, ரெண்டு கப்பு அரிசி, ஒரு கிலோ உளுந்தம்பருப்பு, தேவையான அளவுக்கு கோதுமை, நிலக்கடலை, ரெண்டு சுக்கு, ஏலக்காய், பாதாம், முந்திரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தவாவை அது மேலே வச்சு அதை பாதாமை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நிலக்கடலையை கொஞ்சம் எடுத்து வறுத்து நல்லா அதுவும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதையும் வேறு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. பபுள் பவுலில் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முந்திரி கொஞ்சம் முந்திரி பருப்பை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அதுவுமே கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதுவும் பாதாம் போட்ட தட்டில் நீங்கள் இந்த முந்திரி பருப்பையும் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கோதுமை கோதுமை வந்து வெடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கும். இந்த இந்த மாதிரி வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் நீங்கள் அதையும் ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அதை ஆற வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பாசிப்பருப்பை எடுத்து போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பையும் அதையும் நல்லா வறுத்து எடுத்து அதுவும் கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லாவே கலர் சேஞ்ச் ஆனால் தான் நல்லாயிருக்கும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதையும் அதை ஆற வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பை நல்லா இடிகல்ல இடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இடித்து எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பாதாமையும் கொஞ்சம் இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இடித்து கொஞ்சம் பவுட்ரு மாதிரி ஆக்கி அதில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசியையும் அதே மாதிரி வறுத்து அதில் ஆற வைக்கணும். அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் கலர் சேஞ்ச் ஆகணும். அதுவும் நல்லா பார்த்து கலர் சேஞ்ச் ஆகிறதா பார்த்து கருக விட்டுறக்கூடாது. நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆற அதையும் ஆற வச்சுக்கோங்க. உளுந்து வந்து ஒன் கேஜி அதை நாங்கள் த்ரீ பேஜாக நாங்கள் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து த்ரீ பேஜாக எடுக்கணுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எல்லாமே போட்டு வ ஒரு பெரிய தட்டு பெரிய கடாய் இருந்தால் நாங்கள் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கையும் நல்லா இடித்து நல்லா இடித்தா மட்டும்தான் அங்கே ரைஸ் மில்லில் அரைக்க முடியும். நல்லா இடித்து எடுத்து அதை பொடியாக்கி அதை போய் போட்டுருங்க அதில். அதுக்கப்புறம் ஏலக்காவை அப்படியே போட்டுடலாம். அதுக்கப்புறம் நிலக்கடலையை கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறம் இதுலேயும் சேர்த்து நல்லா ஆற வச்சுருங்க. எல்லா பொருளையுமே நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மில்லில் கொடுத்து அரைச்சி பொடியாக்கி கொண்டு வாங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you guys.